பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறைவார்த்தை மூன்று. அவர்களுள் ஒருவர் மற்றவரை பார்த்து, படைகளின் ஆண்டவர் தூயவர், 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 மண்ணுலகமும் முழுவதும் அவரது மாட்சியால் நிறைந்துள்ளது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே மூன்று மணிக்கு எங்களை தட்டி எழுப்பி உன்னதமிக்க உமது பிரசன்னத்தை உணர வைத்து ஆற்றலோடும் வல்லமையோடும் உமது திரு சமூகத்தில் அமர்ந்து எங்களை ஜெபிக்க வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. என்னோடு இணைந்து உமக்கு நன்றி செலுத்தி பாவங்களை அறிக்கையிட்டு உண்மையான உள்ளத்தோடு ஜெபிக்க ஆயிரக்கணக்கான மக்களை எழுப்பி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் புதியதாக இந்த கத்தோலிக்க காணொளியில் இணைந்து இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் நீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, கடந்த ஆறு வருடங்களாக ஆயிரக்கணக்கான ஆத்துமாக்கள் உம்மை நோக்கி இணைந்து இருந்து ஜெபித்து இருக்கிறார்கள். அவர்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. அவருடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருக்கின்றீர். ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேடி வந்து தனித்தனியாக பெயர் சொல்லி அழைத்து அவர்களை ஆசீர்வதித்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அநேக முறை ஆண்டவரே, உமது கரங்களில் இருந்து ஆசீர்வாதங்களை பெற்ற பிறகும் நாங்கள் ஒரு நன்றி அற்றவர்களாக இந்த உலகத்திலே மனம் போன வாழ்க்கையிலே அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் எங்களுக்கு தூய உள்ளத்தையும் தூய ஆற்றலையும் தருகின்றீர். நாங்கள் சோர்ந்து போய்விடக் கூடாது, பலவீனம் அடைந்துவிடக் கூடாது, உம்மை விட்டு வழிவிலகி சென்றுவிடக் கூடாது, உமது சித்தத்தை நிறைவேற்றாமல் இருந்துவிடக் கூடாது, என் ஆண்டவருக்கு எதிராக சென்றுவிடக் கூடாது என்பதற்காக உமது தூதர்களை அனுப்பி அனுதினமும் எங்களை பாதுகாத்து கொண்டு இருக்கின்றீர். உமது தூதர்களின் வழியாக அனைத்து செய்திகளையும் நீர் சேகரித்துக் கொண்டு இருக்கின்றீர். யார் யாரெல்லாம் உம்மோடு இணைந்து திறப்பில் நின்று ஜெபிக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் நீர் நிறைவாக ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கருணை மிகு தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம். இரக்கத்தின் ஆண்டவரே உமக்கு நன்றி. ஒளியாய் இருக்கிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம். உலகத்திற்கு உப்பாய் இருங்கள் என்று சொல்லி சுவை மிக்க தெய்வமாய் எங்கள் நடுவில் வாசம் செய்கிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம். தூயாதி தூயவரே உமக்கு நன்றி.
பரிசுத்தர்களுக்கெல்லாம் பரிசுத்தராய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நம்பி வந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிறவரே உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நீர் மட்டுமே உயிருள்ள தெய்வமாக இருக்கின்றீர். நீர் மட்டுமே ஆற்றல் தரக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். நீர் தரக்கூடிய அந்த ஆற்றலை பெற்றுக்கொண்டு, நீர் தந்த அந்த வல்லமையை பெற்றுக்கொண்டு நடக்க நீர் எங்களை பழக்குவிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இதோ இந்த அதிகாலையிலே ஆற்றலோடும் வல்லமையோடும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். இந்த நேரத்திலே நாங்கள் செய்த பாவங்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். கண்களினால் செய்த பாவங்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். தேவையில்லாத படங்களை பார்த்து கொண்டு, தேவையில்லாத காரியங்களை சோசியல் மீடியாவிலே பார்த்து கொண்டு நேரத்தை நாங்கள் வீணாக செலவழித்து உடலுக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம். நீர் கொடுத்த ஆத்துமாவுக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம். கண்களின் வழியாக பாவம் எங்களுடைய உள்ளத்தில் கடந்து சென்று அது ஒரு தாய் குழந்தையை க கருத்தரிப்பதை போல கருத்தரித்து இருப்பதை பார்க்க முடிகின்றது சுவாமி. பாவத்தினால் நிரம்பி இருக்கக்கூடிய எங்களுடைய இதயத்தை உமது கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுக்கின்றோம். உமது இதயத்தில் இருந்து வழிந்தோடிய அந்த இரத்தமும் தண்ணீரும் எங்களை தூய்மைப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. காதுகளினால் பாவம் செய்திருக்கின்றோம். மற்றவர்கள் சொன்ன வார்த்தைகளை கேட்டு, அவமானமான வார்த்தைகளை கேட்டு, மக்கள் மக்களுக்கு எதிராக புறம் கூறிக்கொண்டு, மற்றவர்களை ஏமாற்றிக் கொண்டு, கெட்ட வார்த்தைகளை பேசியவர்களோடு நாங்கள் உறவாடி கொண்டு, அவர்கள் பேசிய அந்த வார்த்தைகளையும் கேட்டு காதுகளினால் பாவம் செய்திருக்கின்றோம். ஆண்டவரே, நீர் ஆசீர்வதித்து கொடுத்த எங்களுடைய நாவினால் வாயினால் பாவம் செய்திருக்கிறோம் சுவாமி. மற்றவர்களை அவமானப்படுத்தி, காயப்படுத்தி, வேதனைப்படுத்தி, குற்றப்படுத்தி இருக்கின்றோம். மற்றவர்களுக்கு எதிராக செயலாற்றி இருக்கின்றோம். அநேக குடும்பங்களை வார்த்தைகளை கொண்டே நாங்கள் கொன்று இருக்கின்றோம். வார்த்தைகளினால் எங்களுடைய உறவுகள் கூட பிரிந்து போய் இருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய நாவுக்கு உமது தூதர்களை அனுப்பி காவல் வைத்து விட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த மூன்று புலன்கள் வழியாக பெற்றுக்கொண்ட அந்த பாவங்கள் எங்களுடைய சிந்தனைக்குள் சென்று அந்த சிந்தனையில் நாங்கள் தேவையில்லாத செயல்களை சிந்தித்து பாவங்களை செய்து தூய்மையற்ற பிள்ளைகளாய் வாழ்ந்திருக்கின்றோம். லேவியர் பத்தொன்பது இரண்டில் சொன்னதுபடி தூயோராய் இருங்கள், ஏனெனில் உங்கள் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் தூயவர் என்று. நாம் தகப்பனே, தூய உள்ளத்தோடு இருக்கவும், தூய ஆற்றலோடு உம்மை தேடவும், தூய்மையான உடலோடு உம்மை நாடி வரவும், பரிசுத்தத்தின் பரிசுத்தமாய் இருக்கக்கூடிய தெய்வத்தோடு இணைந்து இருக்கக்கூடிய அந்த மன பக்குவத்தையும் பாக்கியத்தையும் எங்களுக்கு கொடுப்பீராக.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு தகப்பனே, ஒளியாய் இருக்கக்கூடிய உன்னத தெய்வமே, இதோ உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் அனைவரும் உம்மை நாடி வந்திருக்கின்றோம். பாவம் நிறைந்த உள்ளத்தோடு வந்திருக்கின்றோம். எங்களுடைய பாவங்களை உமது பரிசுத்த ரத்தத்தினால் தூய்மைப்படுத்தி ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்து ஆசீர்வாதத்தினால் நிரப்பி விடுவீராக. என்னுடைய கணவன் நோய்வாய்ப்பட்டு விட்டாரே, என்னுடைய மனைவி நோய்வாய்ப்பட்டு விட்டாரே, என்னுடைய பிள்ளைக்கு அடிக்கடி நோய்வாய்ப்படுகின்றானே படுகின்றாளே, நான் என்ன செய்வேன், என் ஆண்டவர் என்னை பிள்ளைகளை குணப்படுத்த மாட்டாரா என்று சொல்லி அநேக பிள்ளைகள் இந்த நேரத்திலே கண்ணீரோடு உம்மை நோக்கி ஜெபிப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, மருத்துவச்சிகளையும் மருத்துவர்களையும் உருவாக்கியவர் நீர். இந்த உலகம் ஆண்டவரே அழிந்துவிடக் கூடாது என்பதற்காக புல் பூண்டுகளையும் ஆண்டவரே கெருபுகளையும் நீர் உருவாக்கி இருக்கின்றீர். அதன் வழியாக தகப்பனே மருந்துகளை தயாரித்து நோய்களை குணப்படுத்த முடியும் என்பதை அறிந்திருக்கின்றோம். ஆனால் மக்களுக்கு போதுமான அறிவும் ஞானமும் இல்லாமல் இருக்கிறபடியினால் தான் என்ன செய்கிறோம் என்பதை தெரியாமல் இருப்பதை பார்க்க முடிகின்றது. மருத்துவர்கள் பணத்திற்கு துணை போய்விடாதபடி அவர்கள் உண்மையோடும் உத்தமத்தோடும் பணி செய்யவும் மக்களை ஏமாற்றி பணம் பறித்து விடாமல் இருக்கக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுப்பீராக. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை குணமாக்குவீராக. இரத்தம் சம்பந்தமான நோயை குணமாக்குவீராக. சதை சம்பந்தமான நோயையும் நரம்பு சம்பந்தமான நோய்களையும் குணமாக்கி ஒரு அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, குணமாக்கும் வல்லமை கடந்து வரட்டும் ஆண்டவரே. உமது கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும் அப்பா. ஆணி தழும்புள்ள கரத்தினால் தொட்டு ஒவ்வொரு பிள்ளைகளையும் குணமாக்கி அற்புதத்தை செய்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் ஒவ்வொருவரையும் தேர்ந்தெடுத்து இருக்கின்றீர். இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, ஏழை எளிய மக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அநாதை இல்லங்களில் வசித்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தன் தாயை பிரிந்து தகப்பனை பிரிந்து அனாதையாய் கைவிடப்பட்ட பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கணவனை இழந்து தவிக்கக்கூடிய மனைவிமார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மனைவியை இழந்து தவிக்கக்கூடிய கணவன்மார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்களுக்கெல்லாம் நீர் ஆறுதலாய் இருந்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்கள் ஒவ்வொருவரோடும் பக்க பலனாய் இருந்து அவர்களுக்கு துணை செய்ய கடந்து வருவீராக. பயத்தின் ஆவி எடுத்து மாற்றிடுவீராக. அச்சத்தின் ஆவி எடுத்து மாற்றிடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். என்னுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, ஜெபமாலை அன்னையே, இரக்கத்தின் ராக்கினியே, விண்ணக அரசியே, ஞானத்தின் பிறப்பிடமே, உம்மை நம்பி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் அனைவரும் ஆசீர்வாதம் பெற்று நீங்கள் வாழ்ந்த அதே பரிசுத்தத்தில் நிலைத்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களை சூழ்ந்து இருக்கிறவர்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.